விக்ரம் விகல்ஸ் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நடிப்போம். கொஞ்சம் கூட ஒரு ஒரிஜினல் கேரக்டர் கிடையாது, நல்லவன் கிடையாது. கனி அக்காவுக்கு பொதுமக்கள் கிட்ட ஓட்டே கிடையாது. ஆனா உணர்த்துல நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னா நம்பர் 1 கிரிமினலுங்க. வெளியில நடந்த விஷயத்தை வச்சு உள்ளுக்குள்ள வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஏற்றத்தாழ்வு பாக்குறாரு. சும்மா நாளும் அப்படியே கோர்த்து விடுற அப்படி அந்த மீனாட்சி தாய் மேல சத்தியமா யாரு ஏற்றத்தாழ்வு பார்த்தான்றது தெரியும். இந்த ஏற்றத்தாழ்வு பாக்குறது வந்து கானா வினோத் தான் கொஞ்சம் கூட ஒரு நல்ல மனிதனே கிடையாதுங்க. ஒரு நிலையான மைண்டு கிடையாது, திறமை கிடையாது. இப்படிப்பட்ட நபரை நம்ம வளர்த்து விட்டோம்னா அப்ப யாரு இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ஹவுஸ்ல டைட்டில் வின்னர் இது ஆரியண்ணா அடிச்சார். அவர்லாம் நல்ல மனிதருங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் டைட்டில் வின்னர் அடிச்சதுக்கு கூட ஒரு உண்மையான நபர்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம தப்பான ஆட்களை சப்போர்ட் பண்றதுனால அது கிடைக்காம போகும்.
diwagar வெளியில் வந்ததுக்கப்புறம் அவரோட ரிவ்யூவை கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு எந்த திறமையுமே கிடையாது. அண்ட் அடுத்து எக்ஸ்ட்ராவா கனி, விக்ரம் அண்ட் எஃப்ஜே இவங்க மூணு பேர்த்துமே அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ கனிக்கு ஓட்டே கிடையாது, எப்படி சேவ் ஆனாங்கன்ற கேள்வி கேட்டிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விக்கல்ஸ் விக்ரம் நல்லவனே கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் எஃப்ஜே சோம்பேறி, நான் தான் அதை வெளிப்படுத்தினேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருந்தாரு.